ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு ஒரு கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கின்றார். பொருளாதார மீட்சிக்கு ஆதரவு வழங்குவதற்கு அரசாங்கம் தயார் என்பதாக அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி பத்திரிகைகள் செய்திகளை வழங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். இருபத்தி ஆறாவது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது ஏற்றுமதி விருது வழங்கும் விழா நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. அதன் பொழுதுதான் இந்த கருத்துக்கள் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். தற்போதைய சந்தை ஒரு உலகளாவிய சங்கிலியாக மாறியிருக்கிறது. அதில் பங்குதாரராக மாறுவதற்கு நாட்டுக்கு சாதகமான வர்த்தக ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும். பிடிவாதமான குழந்தைகளைப் போல சந்தையை ஆக்கிரமிக்க முடியாது என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தரமான சந்தையில் நுழைவதற்கு தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்து வருகிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களுக்கு ஏற்ப புதிய பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதில் அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்தியிருக்கிறது என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மின்சார கட்டணங்களில் நிலையான குறைப்பை பேண புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி குறித்து அதிக கவனம் செலுத்தப்படும். சில ஆண்டுகளுக்குள் செலவுகளை குறைத்து நிலையான விலையை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நாட்டின் பொருளாதாரத்தை மற்றொரு நிலைக்கு கொண்டு செல்ல அரசாங்கம் அதிகப்பட்ட முயற்சி அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ளும் என்பதாகவும் அவர் இந்த நிகழ்வின் பொழுது சுட்டிக்காட்டி பேசிய விடயங்களை பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருக்கின்றன. ஒரு சிறிய தவறு கூட பொருளாதாரத்திற்கு ஆபத்தான அடியாக அமையக்கூடும் என்பதனால் பொருளாதாரம் தொடர்பான முடிவுகளை எடுக்கும் பொழுது மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்பதான வேண்டுகோளும் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் என்ற வகையில் ஏற்றுமதியாளர்களுடைய கோரிக்கைகளை தற்போது அமைக்கப்பட்டிருக்கின்ற அடித்தளத்தை பாதிக்காத வகையில் முன்னெடுப்போம். நாடு தற்பொழுது பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வேலை திட்டத்திற்கு கவனமாக நகர்ந்து வருவதனால் பரஸ்பர புரிதலுடன் இந்த கடினமான தடையை தாண்டுவதில் கைகோர்க்குமாறு இலங்கை ஏற்றுமதியாளர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம் என்பதான தகவலை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.